நம்மளுடைய சமூக வலைத்தளங்களின் மூலமாக மக்கள் தற்போது அதிகமான விழிப்புணர்வுகளை பெற்று வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அது மிகையாகாதுங்க. தற்சமயம் கூட நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லைக்கா நிறுவனத்திற்காக இலங்கை சென்று அங்க ஒரு விழாவில் கலந்து கொள்வதாக இருந்துச்சு. ஆனா நெட்டிசன்கள் வந்துட்டு நீங்க இலங்கை போகக்கூடாது அப்படின்னு சமூக வலைத்தளத்துல பயங்கரமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வாட்டி வதச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்களுடைய இலங்கை பயணத்தை ரத்து பண்ணாங்க. மேலும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அந்த அறிக்கையில என்ன இருந்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறமா வர என்னுடைய இலங்கை பயணத்தையாவது தாங்கள் அரசியலாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நான் ஒரு நல்ல கலைஞன், அரசியல்வாதி அல்ல அப்படி இப்படின்னு அவங்களுடைய அறிக்கையில மிகவும் தாழ்மையாக வந்துட்டு வேண்டி கேட்டுக்கொண்டார் நம்முடைய சூப்பர் ஸ்டார். இதை தொடர்ந்து இலங்கையில சூப்பர் ஸ்டாருக்கு ஆதரவாக மக்கள் பலர் போர்க்கொடிகளை தூக்கியிருக்காங்க. மேலும் நடிகை கஸ்தூரி அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. ரஜினியின் இலங்கை பயணத்தை எதிர்ப்பவர்கள் லைக்காவுக்கு ரெண்டு வருடம் பணம் பண்ணும்போது என்ன செய்து கொண்டிருந்தார்கள், இப்ப என்ன புதுசா ஞானோதயம் வந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு எதிராக பேசினவங்களை வாய அடைக்கிற மாதிரி நம்மளுடைய கஸ்தூரி அவர்கள் பேசிட்டு இருக்காங்க. சில காலமாகவே வந்துட்டு பயங்கரமா சமூக வலைதளத்துல ஆக்டிவா இருந்து வந்துட்டு இருக்காங்க. முதல்ல அவங்க ஒரு கருத்தை சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்த கருத்தை வச்சு எல்லாருமே அவங்களை கலாய்ச்சதுக்கு அப்புறமா நான் அதை அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு வீடியோவை வெளியிட்டு இருந்தாங்க. தற்போது சூப்பர் ஸ்டாருக்கு ஆதரவா பேசியிருக்காங்க. ஆனா இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, லைக்கா நிறுவனத்துக்கு படம் பண்ணும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய விமர்சகர்களை பார்த்து கேட்டிருக்காங்க. இந்த விஷயத்தம் ஓரளவுக்கு பல பேருக்கு தெரியாம இருந்துச்சு. தற்போது கஸ்தூரி அவர்கள் வெளிப்படையா சொன்னதுனால இதுக்கப்புறமா ரஜினியோட டூ பாயிண்ட் ஓ படம் வந்துட்டு அந்த அளவுக்கு ஓடுமா அப்படின்றதே பயங்கர டவுட்டா இருக்குன்னா பாத்துக்கோங்க. ஏன்னா இவங்க தான் லைக்கா நிறுவனம்னு சொல்லிட்டு போட்டு உடைச்சிட்டாங்களே, இதுக்கப்புறம் எப்படிங்க நம்மளோட சமூக வலைத்தளவாசிகள் அதை அந்த படத்தை பத்தி கலாய்க்காம இருப்பாங்க. இதனால கஸ்தூரிக்கு மிகப்பெரிய ப்ராப்ளம் வராம இருந்தா சரிதாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப thanks.